ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா மிளகு ரசம் பருப்பு தண்ணி யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். இந்த டைப் வந்து மசாலா வறுத்துட்டு அரைக்க போகிறோம். மசாலா வறுக்காமல் இன்னொரு டைப் பருப்பு தண்ணி இல்லாமல் நம்ம வந்து செய்ய போகிறோம். ஸோ அது என்ன டைப் அப்படின்றது பார்க்கலாம். இப்போ வந்து பருப்பு தண்ணி சேர்த்து எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் வாங்க. புளி பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு பத்து கிராம் புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். கொத்தமல்லி காம்பு சேர்த்து ஐம்பது கிராம் பருப்பு பார்த்தீங்கன்னாக்கா வேக வச்சு நல்லா இந்த மாதிரி தண்ணி ஈர்த்து வர மாதிரி வேக வச்சு எடுத்திருக்கேன் சட்டியில். ஸோ இது வந்து கொஞ்சம் பருப்பு சேர்த்துட்டு நான் தண்ணி மட்டும் இருத்து எடுத்திருக்கேன். மீதி வந்து டால் செய்ய போகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி பார்த்தீங்கன்னா வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி வந்து வதக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பூண்டு. மிளகு ரசத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா பூண்டு யூஸ் அதிகமாக யூஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா மிளகு ரசத்தோட ஃப்ளேவர் வந்து வராது. அதனால வந்துட்டு பூண்டு வந்து ஒரு பூண்டு தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அடுத்த மிளகு ரசம் வைக்கும் போது ஷார்ட்ஸில் போடுறேன். அது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நான் பூண்டு இந்த ஒரு பூண்டு கூட நான் சேர்க்க மாட்டேன். ரெண்டு காஞ்ச மிளகாய், அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா பெருங்காயம், கருவேப்பிலை கொத்தமல்லி தேவையான அளவு. வாங்க எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். மிளகு சீரகம் ரெண்டுத்தையும் வறுத்துட்டு வரலாம் வாங்க. ஸோ ஒரு குட்டி கடாயில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு மிளகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெடிக்கட்டும். இது வெடித்த உடனே நம்ம வந்து சீரகம் சேர்த்து வறுத்துக்கலாம். இதை தனியாக வறுத்துக்கலாம், சீரகத்தை தனியாக வறுத்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குக்கர் யூஸ் பண்ணுறது இல்லைன்னு சொன்னேன். ஸோ இன்றைக்கி நியூஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா குக்கர் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்திருக்கு சில பொருட்களுக்கு. ஸோ அந்த வீடியோ வந்து நான் வந்து லிங்க் பண்ணுறேன் பாருங்கள். மட்டும் வறுக்கும் பொழுது பார்த்து வரீங்க, ஏன்னாக்கா தெரிச்சு மேலே படும். சீரகத்தை வந்து வறுக்க போகிறோம். அரை டீஸ்பூன் வந்து சீரகம். மசாலாவை வந்து நம்ம வறுத்து அரைக்கிறதுனால இப்போ வந்து இதை லாஸ்ட்டாக தான் நம்ம சேர்க்க போகிறோம். சீரகமும் இதுவும் நீங்கள் பச்சையாக சேர்க்குறீங்க அப்படின்னாக்கா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி வறுத்து சேர்க்கும் பொழுது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ மசாலா வந்து வறுத்து அரைச்சா ஒரு டேஸ்ட்டு, பச்சையாக அரைச்சா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ சீரகத்தோட கலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாறிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். மிளகு கூடவே சீரகத்தை சேர்த்துருக்கேன். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா மிளகை விட கூட கூட வந்து நான் வந்து சீரகம் வைப்பேன், ரசம் நல்லா இருக்கும்ன்ட்டு. இப்போ நம்ம வந்து மிளகு ரசம் செய்யறதுனால மிளகு ஒரு ஸ்பூன்னா இது வந்து அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கணும். இப்போ வறுத்தாச்சு. இதை வந்து நம்ம தட்டிட்டு இடிச்சிட்டு வந்துடலாம். அது கூடவே இந்த பூண்டை வந்து ஒரு த ஒன்று சேர்த்துட்டு இடிச்சிட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட்டு ஒரு தடவை அரைச்சாச்சு. இப்போ இது இன்னொரு பேட்ச், இது இதையும் நம்ம வந்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா தட்டியாச்சு. ஸோ இதுவும் தூளாயிடுச்சு. இப்போ இதையும் சேர்த்துடலாம்.
ஸோ இது லாஸ்ட்டாக இருந்து நம்ம பூண்டு சேர்த்துடலாம். பூண்டு வந்து நம்ம கடைசியாக சேர்க்க முடியாது. நம்ம மிளகு சீரகம் வந்து வறுத்துட்டு அரைச்சதுனால கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். அதனால இந்த பூண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி வதக்கும் பொழுது இது சேர்த்துக்கலாம். ஸோ இந்த வேக வச்ச தக்காளியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கரைச்சிக்கலாம். நீங்கள் வேக வச்சு தான் சேர்க்கணும் அப்படின்றது கிடையாது. நீங்கள் வேக வைக்காமலே அப்படியே கூட பழமாக இருந்த தக்காளியாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் நல்லா பழமாக இருந்த தக்காளியை கூட அப்படியே ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பூண்டு, மிளகாய், தக்காளி சேர்த்துக்கலாம். ரசத்துக்காக உப்பு சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை ஊற்றிட்டு ஸோ புளி வந்து கொஞ்சம் கொதிக்க வைக்கலாம், பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா புளி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம பருப்பு தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஸோ பருப்பு சேர்த்தோன்னா கொதி வருது. இப்போ வந்து இந்த மிளகுத்தூளை வந்து சேர்த்துடலாம். அடுத்து பெருங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மல்லித்தலையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இறக்க போகிறோம். பலாக்கொட்டை வறுவல் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா பலாக்கொட்டை வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கை வந்துட்டு வேக வச்சு ஸ்மாஷ் பண்ணியிருக்கேன். கொட்டையோட வேக வச்சதுனால பார்த்தீங்கன்னா இந்த கலரில் இருக்குது. உருளைக்கிழங்கு நீங்கள் வந்து தனியாக வேக வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் சைஸுக்கு அரைச்சி வச்சிருக்கேன். ஒரு பெரிய தக்காளி வந்து அரைச்சி வச்சிருக்கேன். மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன், சோம்பு கால் ஸ்பூன், கால் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா கரம் மசாலா. இதுதான் தேவையான பொருட்கள். கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இது நான் வந்து அரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வதக்கி கூட செய்யலாம். வதக்கி சேர்க்கும் பொழுது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நான் வந்துட்டு அரைச்சி தான் சேர்ப்பேன், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வதக்கி செஞ்சால் வேற ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ நீங்கள் வெங்காயம் தக்காளி வந்து ரொம்ப பொடிசாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் வெங்காயம் வதக்கிறதுக்கு அப்புறமா தக்காளியை வதக்கிட்டு, ஸோ இதை பார்த்தீங்கன்னாக்கா நான் வேக வைக்கிறதுனால இப்படி அரைச்சி எடுத்துட்டேன். நீங்கள் வந்துட்டு பலாக்கொட்டை மட்டும் வேக வச்சுட்டு உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் இந்த மசாலாவோட சேர்த்து வேக வைக்கும் போது வேக வச்சுட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன உடனே பலாக்கொட்டையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ பலாக்கொட்டை சேர்த்துக்கலாம். வேக வச்சது மிக்சி வாஷ் பண்ண தண்ணி வந்து சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, மிளகாய்த்தூள், உருளைக்கிழங்கு வந்து நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். அதோட இது எல்லாம் மிக்சட் ஆகட்டும். ஸோ தட்டு போட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து நம்ம வேக வச்சிடலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு உருளைக்கிழங்கை வந்து சேர்த்துக்கலாம். கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா நான் பருப்பு தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கல. ஏன்னா ப பருப்பு தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னாக்கா பருப்பு ரசம் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ அதனால நான் வந்து பருப்பு வந்து தண்ணி வந்து கம்மியாக தான் சேர்த்தேன். பருப்பு தண்ணி அதிகமாக வேணும்னா பருப்போட பருப்பு தண்ணி வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். அது பருப்பு ரசம் மாதிரி டேஸ்ட்டு தெரியும். அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பருப்பு தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். ஸோ நம்ம பருப்பு தண்ணி சேர்க்காம பூண்டும் அந்த ஒரு பல்லு பூண்டு கூட சேர்க்காம நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன் பாருங்க. அந்த ரசமும் நல்லா தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம டிஷ்ஷை ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.